Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் TholThirumavalavan சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமுட்டம், சோழத்தரம், புடையூர், கோவிந்தநல்லூர், பாளையங்கோட்டை, வடக்கு பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது கட்சி நிர்வாகியின் குழந்தைக்கு நிறைமொழி என்று TholThirumavalavan பெயர் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய அவர், மோடி ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் மோடியை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் நோக்கம் என்றும் TholThirumavalavan கூறினார். பிரச்சாரத்தின் போது திமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். இதிலே நாம் வென்றாக வேண்டும். ஊதாரி பிரதமர் மோடியை விரட்டி அடிக்க வேண்டும். ஊர் சுற்றிக் கொண்டே உலகம் சுற்றிக் கொண்டே இருக்கிற ஊதாரி பிரதமர். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முன்முயற்சியில் இடதுசாரிகள் காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். இதனுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், மோடியை விரட்ட வேண்டும். மோடி மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துவிடக் கூடாது. அவ்வளவு பெரிய இன்னல்களையும் அல்லல்களையும் மோடியின் ஆட்சியில் இன்னார் இனியார் என்று இல்லை, அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதிலே கடுமையாக சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பட்டியல்படுத்த முடியாது. கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை இஸ்லாமியர்களும் குறிவைத்து தாக்கப்படுகிற நிலை தமிழ்நாட்டில் இதுவரையில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது கூட கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான வன்கொடுமை நிகழவில்லை, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வன்கொடுமை நிகழவில்லை. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டிலே மதுரைக்கு பக்கத்துல ஒரு சின்ன இண்டிபெண்டன்ட் சர்ச், சாதாரணமான ஒரு சின்ன தேவாலயம், அதற்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி பைபிளையே தீ வைத்து கொளுத்திய கொடுமை அரங்கேறியது.